புலியூரில் இயங்கி வரும் வேளாங்கண்ணி பள்ளியில் ஆண்டு விழா திரைப்பட நடிகர் தாமு கலந்து கொண்டு மாணவர்களுக்கு மெமிக்ரி கற்றுக் கொடுத்தும் ஆசிரியர்கள் மாணவர்கள் எவ்வாறு இருக்க வேண்டும் என எடுத்துரைத்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த புலியூர் கிராமத்தில் வேளாங்கண்ணி பள்ளி செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியின் இரண்டாம் ஆண்டு ஆண்டு விழா நடைபெற்ற நிலையில் ஆண்டு விழாவிற்கு வேளாங்கண்ணி கல்விக் குழுமம் தலைவரும் மாநிலங்களவை உறுப்பினருமான தம்பிதுரை, முன்னாள் அமைச்சர்கள் KC Veeramani, Anbazhagan, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் CV Rajendran ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக திரைப்பட நடிகர் தாமு கலந்து கொண்டு மாணவர்களுக்கு மிமிக்ரி கற்றுக் கொடுத்தார். பின்னர் படிப்பின் முக்கியத்துவம் மற்றும் ஒழுக்க நெறிகளை கற்றுக் கொடுத்து பின்னர் ஆசிரியர்கள் மாணவர்களை எவ்வாறு வழிநடத்த வேண்டும், அவர்களுக்கு எவ்வாறு கற்பித்தல் மற்றும் நடைமுறைகளை சொல்லிக் கொடுத்து பின்னர் மாணவர்கள் ஆசிரியர்களிடம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கருத்துக்களை எடுத்துரைத்து பேசினார். இதில் மாணவர்களின் கண்கவர் நடன நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து ஆசிரியர்களின் நடனமும் நடைபெற்றது.